ஒரே நேர்கோட்டில் முன்னோக்கி போய்கிட்டு இருக்க நேரம் திடீர்னு ஸ்டாப் ஆனால் எப்படி இருக்கும்? நம்மளை சுற்றி இருக்க காற்று, நீர், பாறைகள் இது எல்லாமே உறைஞ்சு போன நிலையில் இருக்கும். இது எல்லாமே state of matters, solid, liquid, gas, plasma. ஒரு பொருளை எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் ஏதாவது ஒன்றா தான் இருக்கும். ஆனால் ஆராய்ச்சியாளர்கள் இப்போ அஞ்சாவதாக ஒரு ஸ்டேட் ஆஃப் மேட்டரை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு பேர் டைம் கிறிஸ்டல். இது என்ன, எப்படி வேலை செய்யுது, உண்மையாக நேரத்தை மாற்றி அமைக்கக்கூடிய பொருளா, இதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். டைம் கிறிஸ்டல்னு சொன்ன உடனே இது ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் மாதிரின்னு உங்களுக்கு தோணும். ஆனால் இது ஒரு ரியல் ஃபிசிக்ஸ். பொதுவாக ஒரு கிறிஸ்டலை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட அணுக்கள் ஒரு முறையான பேட்டர்னில் அமைஞ்சிருக்கும். எக்ஸாம்பிள் டைமண்ட், சால்ட், சுகர் இது எல்லாம் ஆட்டம் லெவலில் ஒரு பர்ஃபெக்ட் ஸ்ட்ரக்சரில் இருக்கும். ஆனால் டைம் கிறிஸ்டல் ஸ்பேஸில் ஒரு பேட்டர்ன், டைமில் ஒரு பேட்டர்ன்னு மாறி மாறி இருக்கும். உங்களுக்கு தெளிவாக புரிகிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எக்ஸாம்பிளாக உப்பை எடுத்துக்குவோம். இது ஒரு டைப்பான கிறிஸ்டல் பொருள். இதில் ரெண்டு வகையான அணுக்கள் இருக்கும். ஒன்று சோடியம், இன்னொன்று குளோரைட். இது ரெண்டும் ஒன்றுக்கு அடுத்து ஒன்றுன்னு இருக்கும். அதாவது ஒரு சோடியம், ஒரு குளோரைடு, அதுக்கப்புறம் ஒரு சோடியம் குளோரைடுன்னு ஒரு அமைப்பில் அமைஞ்சிருக்கும். இந்த அமைப்பு கட்டம் மாதிரி இருக்கும், கியூப் மாதிரி. இதனால தான் உப்பு சதுரம் கட்டம் மாதிரி இருக்குது. இதை ஸ்பேஸ் பீரியாடிசிட்டின்னு சொல்லுவாங்க. சோடியமும் குளோரைடும் தொடர்ந்து இருக்கிறதால உப்பு ஒரு திடப்பொருள், எந்த ஒரு அசைவும் இருக்காது. இதில் இருக்க அணுக்கள் அசையாமல் ஒரே இடத்துல இருக்கும். இதனால் நேரத்தில் எந்த ஒரு பேட்டர்னும் இல்லை. எவ்வளவு நேரம் பார்த்தாலும் உப்போட அணுக்கள் அதே இடத்துல தான் இருக்கும். ஸோ ஒரு உப்பு கிறிஸ்டல் ஸ்பேஸ் அண்ட் டைமில் எப்படி இருக்குன்னு ஓரளவுக்கு புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போது டைம் கிறிஸ்டலுக்கு வருவோம். சாதாரணமான ஒரு கிறிஸ்டலை எடுத்துக்குவோம். கிளாக். இது ஒரு திடப்பொருள் தான். ஆனால் ஸ்பேஸ் அண்ட் டைமில் வேறு வேறு பேட்டர்னை காட்டும். அதுக்கு காரணம் பேட்டரியோட பவர். பேட்ரி இல்லைன்னா கிளாக் ஓடாது. அப்போ எவ்வளவு நேரம் கிளாக்கை பார்த்தாலும் ஒரே பேட்டர்னில் தான் இருக்கும். பேட்டரியை போடும்போது கிளாக்கோட பேட்டர்ன் மாறும். உள்ளே இருக்க முட்கள் நகர ஆரம்பிக்கும். ஸோ அசைவு இல்லாமல் இருக்க கிளாக்குக்கு எக்ஸ்டர்னலாக எனர்ஜியை கொடுக்கும்போது டைம் நேரத்தில் வித்தியாசமான அமைப்பை காட்டும். அதாவது நேரம் போக போக கிளாக்கோட அமைப்பு மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் டைம் கிறிஸ்டல் எக்ஸ்டர்னல் எனர்ஜியோட தேவை இல்லாமலே அதுக்கு நேச்சராக மூமெண்ட் இருக்கும். இது குவாண்டம் லெவலில் நடக்கிற ஒரு அதிசயம். இது இப்போ வரைக்கும் ஒரு தியரியாக தான் இருக்குது. 2012 நோபல் இயற்பியலாளர் ஃப்ராங்க் வில்செக் ஒரு வித்தியாசமான யோசனையை சொல்கிறாரு. அதாவது ஸ்பேஸில் எப்படி விதிகள் மாறுதோ டைம்லேயும் அதே மாதிரி நடக்கும்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. இந்த ஐடியா தான் டைம் கிறிஸ்டல் கான்செப்ட் உருவாக காரணம். இந்த தியரியை எக்ஸ்பெரிமெண்ட் மூலமாக ப்ரூவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஆனால் 2017 Maryland University, Google quantum AI team, Stanford University இவங்க குவாண்டம் கம்ப்யூட்டர் ப்ராசஸில் டைம் கிறிஸ்டலை உருவாக்குனாங்க.
2021இல் கூகுள் அஃபிஷியலாக இது ஒரு ரியல் ஃபினாமினன்னு சயின்டிஃபிக் பேப்பரில் வெளியிட்டுச்சு. அது எப்படி எந்த ஒரு தூண்டுதலும் இல்லாமல் ஒரு பொருளால் அசைய முடியும்னு நீங்கள் யோசிக்கிறது எனக்கு புரியுது. இதுக்கு ஆராய்ச்சியாளர்கள் தரப்புலேருந்து சொல்கிற விஷயம் என்னென்னா, குவாண்டம் மெக்கானிக்ஸில் அணுக்கள் சூப்பர் பொசிஷனில் இருக்கும். இந்த நிலையில் இருக்கும்போது இது ஒரு சாத்தியமான விஷயம்னு சொல்கிறாங்க. சூப்பர் பொசிஷனுங்கிறது ஒரே நேரத்தில் ஒரு அணுவால் ரெண்டு இடத்துல இருக்க முடியும். இதுக்கு இதுதான் அர்த்தம். ஸோ ஒரு அணு இயற்கையாக ஒரே நேரத்தில் ரெண்டு இடத்துல இருக்கும்போது எந்த ஒரு தூண்டுதலும் இல்லாமல் ஒரு பொருளுக்கு அசைவு இருக்கும். சரி, இதனால் என்ன பயன், எதுக்காக இதை கண்டுபிடிக்கணும்னு யோசிப்பீங்க. இந்த டைம் கிறிஸ்டலுக்கு நிறைய பொட்டன்ஷியல் இருக்குது. குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ்க்கு ஸ்டெபிலிட்டி பிரச்சனை இருக்குது. டைம் கிறிஸ்டல் இருந்தால் லாங் டேர்ம் குவாண்டம் ஸ்டெபிலிட்டியை மெயின்டைன் பண்ண முடியும். ஃப்யூச்சரில் ஏஐ சிஸ்டம் வளர்ச்சி அடையும். இது பெரிய ஒரு இம்பேக்டாக இருக்கும். இப்போது முக்கியமான கேள்வி என்னென்னா, டைம் கிறிஸ்டல் ஒரு நியூ ஃபார்ம் ஆஃப் எனர்ஜியா? இந்த கேள்விக்கு பதில் இன்னும் இதை பற்றி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. டைம் கிறிஸ்டல் மாதிரி இருக்க பொருட்கள் டைம் ட்ராவல் மாதிரி ஆராய்ச்சிக்கு ரொம்ப உதவியாக இருக்கலாம். சில விஷயங்களை நம்ம சயின்ஸ் ஃபிக்ஷன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் இப்போ நிஜத்துலேயே நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி கண்டுபிடிப்பெல்லாம் நம்ம யூனிவர்ஸை புரிஞ்சுக்கிற முறையை மாற்றிரும். ஸோ அவ்வளோதான் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.